ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ எந்த மாதிரியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, உன்னுடைய ஏக்கங்கள் என்ன, உனக்கு என்ன தேவைப்படுகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உனக்கு ஆசையாக இருக்கிறது என்பது அனைத்தையும் நான் நன்றாகவே அறிவேன். உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் தர வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஆசைகளாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த ஒரு நிலையிலேயுமே
உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன விஷயம் வேண்டும் என்பது எல்லாம் எனக்கு தெரியும்.
நீ எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். இந்த வாராகியானவள் உனக்கு முதலில் தாயாக இருக்கிறேன், பிறகுதான் தெய்வமாக இருக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் என்னவென்று எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரத்தில் அனைத்தையும் உனக்கு மிக பிரம்மாண்டமாக நடத்தி தருகிறேன். என்னுடைய கண்மணியே, யோசிக்காதே. வாராகி அம்மா சொல்கிறாள், செய்வாளா என்று நினைக்காதே. சொல்வேன், அதை தான் செய்வேன். வாழ்க்கையில் நீ தோற்று போனால் அதற்கு வழிகள் எனக்கும் தான். அதனால் தான் சொல்கிறேன், நீ ஜெயித்தால் சந்தோஷம், தோற்றால் எனக்கும் கவலைதான். அதனால் நீ தோற்று போவதனால் எனக்கு கவலை இல்லை, எனக்கு சந்தோஷம் என்று நினைக்காதீர்கள். இங்கு பல பேர் நினைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தெய்வங்கள் நம்மளை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுகிறது. எப்பொழுதும் தெய்வங்கள் நம்மை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்க்கிறது. சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் இந்த தெய்வங்களுக்கு இந்த மாதிரியான வேலை? நான் எவ்வளவுதான் தெய்வத்தை வேண்டுவது? கடைசி நிமிஷத்தில் கூட உதவிகள் கிடைக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன் இன்னும் என்னுடைய தெய்வம் அது போல எல்லாம் எந்த ஒரு வேலையையும் செய்யவே இல்லை என்று நீ கவலைப்படுவது எனக்கு நன்றாகவே புரிகிறது. கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரைக்கும் காணாத பேரின்பத்தை காண இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் திடீரென்று மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீயே நன்றாக யோசித்துப்பார், எத்தனை விஷயங்கள் திடீர் திடீரென்று மாறியிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று தான் சந்தோஷமும் வரும், திடீரென்று தான் எல்லா விஷயமும் நடக்கும். நீயே ஒவ்வொரு முறையும் என்னிடம் சொல்வாய், அம்மா எனக்கு மட்டும் ஏனம்மா இந்த மாதிரியான பரிசு? எல்லோருக்கும் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் இது நடக்கிறது அது நடக்கிறது என்று தெரியும். ஆனால் எனக்கு மட்டும் ஏனம்மா இந்த மாதிரியான ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறீர்கள்? எது நடக்கப் போகிறதோ எல்லாமே திடீரென்று நடக்கிறது. ஒன்றுமே என்னால் யூகிக்க முடியவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் இதுதான் நடக்கும் என்பது எனக்கு தெரியவும் இல்லையே என்று ஏன் இவ்வளவு என்னை போட்டு சோதிக்கிறீர்கள் என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக நான் உன்னை சோதிக்கவில்லை தங்கமே. உன்னை எப்படியாவது சாதிக்க வைக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உன்னை கண்டிப்பாக மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் நானும் உன்னோடு சேர்ந்து பாடுபடுகிறேன். நீ எவ்வளவு தூரம் மனவேதனையில் இருக்கிறாய், எந்தெந்த விஷயத்தையெல்லாம் செய்ய வேண்டும் என்று துடிக்கிறாய் என்பது அனைத்தும் எனக்கு நன்றாகவே புரிகிறது. காலம் முழுவதும் உனக்கு எல்லா இடத்திலும் பாரமாக எந்த ஒரு விஷயமெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தையுமே உடைத்து எறிந்து உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னோடு சேர்ந்து இவ்வளவு தூரம் பாடுபடுகிறேன். உனக்கு இன்று வரைக்குமே புரியவில்லையா என்னை பற்றி, நான் உன்னை என்னென்ன விதமாக காப்பாற்றுகிறேன் என்று? எத்தனையோ சோதனைகள் வந்தது, எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது. அனைத்திலும் இருந்து உன்னை சுலபமாக கொண்டு வந்து இவ்வளவு தூரம் வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறேன். தைரியமான ஒரு குழந்தையாக வாழ வைக்கிறேன். முன்பெல்லாம் உனக்கு தைரியம் என்பது கிடையாது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான தைரியங்கள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டு இருந்தது. ஆனால் அனைத்து கஷ்டங்களையும் போக்கி ஓரளவுக்கு உன்னை மூச்சுவிடும் அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் எனக்குத்தானே நீ நன்றி சொல்ல வேண்டும். எதற்காக கவலைப்படுகிறாய்? எனக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக எந்த வேலையை நான் செய்யவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன். நீ நம்பு. உன்னுடைய எதிர்காலத்திற்கும் சரி, உன்னுடைய நிகழ்காலத்திற்கும் சரி, அனைத்து காலத்திற்கும் இந்த வாராகி நானே பொறுப்பாக இருப்பேன். உன்னை ஒரு நாளும் கவலையோடு, ஒரு நாளும் உன்னை கண்ணீரை சிந்த வைத்துவிட்டு நான் ஒரு நாளும் உன்னை கஷ்டப்படுத்தவே மாட்டேன். அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நினைத்து கவலைப்படாதே. ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய விஷயம் நடந்து விட்டாலும் அதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. அனைத்திலும் இருந்து உன்னை வெளியே கொண்டு வரவும், உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு தூக்கி கொடுக்கவும் இங்கு நான் இருக்கிறேன். யாரை பார்த்தும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் கவலைப்பட வேண்டும். அவர்களுக்கு மட்டும் இந்த வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை என்று எப்பொழுதும் ஒப்பிட்டெல்லாம் பார்க்க வேண்டாம். எப்பொழுதும் உனக்கு பிடித்த வாழ்க்கை கிடைக்கும். உன்னுடைய எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் நீ தேடிக்கொண்டு இருந்த ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பங்களானது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாள் நீயும் இப்படியே கவலைப்பட்டு கொண்டு இருப்பாய்? சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற நான் வந்துவிட்டேன் உன்னுடைய வாழ்க்கையில் என்று நினைத்து சந்தோஷப்படு. காப்பாற்றுவதற்கு ஆள் இருக்கும் பொழுது தேவையே இல்லாமல் எதையாவது நினைத்து கவலைப்படுவார்களா? காப்பாற்றுவதற்கு அம்மா அப்பாவாக நான் இருக்கிறேன். உனக்கு முழு விஷயத்தையும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைக்க உன்னுடைய அனைத்து கஷ்டத்திலும் சரி, நல்ல விஷயத்திலும் சரி, உன்னை தாங்கி சுமக்க இங்கு நான் இருக்கிறேன். அதனால் எப்பொழுதும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். சிரித்து கொண்டே இரு. அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக சிறப்பாகவே அமையும். யார் யாரோ உன்னை பார்த்து கேவலமாக பேசினார்கள். ஆனால் அனைத்தையும் தானே தாண்டி வந்தாய். இப்பொழுது நடக்கும் விஷயத்தை கண்டு ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? எத்தனையோ சோதனைகள் நீ தாண்டி வந்து விட்டாய். எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருந்தது. அதெல்லாம் தனியாளாக நின்றே நீ நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் வெற்றி பெற்றாய். இன்னமுமா உனக்கு கவலை? தைரியமான குழந்தைகள் எப்பொழுதும் கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த அளவுக்கு நம் வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்கிறோமே என்று சந்தோஷம்தான் இருக்க வேண்டுமே தவிர கவலை என்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில் எந்த ஒரு காரணமும் இருக்கக்கூடாது. என்னை நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்பவர்களுக்கு எப்பொழுதும் நன்மைகள் மட்டுமே உண்டாகும். காலம் முழுவதும் உன்னை எப்பொழுதுமே பார்த்து கொண்டும் உனக்கான வேலைகள் அனைத்தையும் செய்து கொண்டுமே நான் இருப்பேன். கவலைகள் வேண்டாம் தங்கமே. இந்த வாராகி உன்னோடு இருக்கும் வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். சிரித்து சந்தோஷமாக சிறப்பான வாழ்க்கையை வாழ தயாராக இரு. போக போக உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இன்பமெல்லாம் காத்திருக்கிறது என்பதை நீயே பார்த்து வியப்பாய். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்தை செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நீ எல்லா விஷயத்தையும் சரியாக செய்கிறாய். அதிலும் சில குழப்பங்கள் வரத்தான் செய்கிறது. அது உன்னுடைய நேரம், அது உன்னுடைய தவறல்ல. சீக்கிரமாக எல்லாமே மாறும். ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். சகல நலங்களும் உனக்கு கிடைத்து உன்னை நான் வாழ வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.